ஹாய் மக்களே, வணக்கம். Welcome to Ulti Boss. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது ப்ரோமோ வந்துருக்குது. ரெண்டாவது ப்ரோமோல யார் என்ன சொன்னாலும் யார் என்ன சொன்னாலும் நீதான் நீதான் என்னோட ஹீரோ அப்படின்னு மேடம் வந்து பேசியிருக்காங்க. எஸ், நான் இவ்வளவு நாளா Harley Quinn Harley Quinn Harley Quinn சொல்லிக்கிட்டு இருந்தேனே தெரியுமா? அவங்க தான் இவங்க, இவங்க தான் அந்த Harley Quinn. This is Harley Quinn அப்படின்னு சாரும் பயங்கரமா வந்து ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு இருக்காரு. தாறுமாறு தக்காளி சோறு அழகா இருக்கு ரெண்டு பேரை பாக்குறதுக்கு, சூப்பரா இருக்கு ரெண்டு பேரை பாக்குறதுக்கு. இப்ப மேடம் வந்து யார் என்ன சொன்னாலும் நீ தான் என் ஹீரோ அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதை மட்டும் சொல்லிட்டு வெளியே போயிட்டாங்கன்னா அவங்களும் உங்களுக்கு ஹீரோ, அவர் உங்களுக்கு ஹீரோ, எல்லாத்துக்கும் ஹீரோ. வேற ஏதாவது பேசுனீங்க ஹீரோ இல்ல ஜீரோ ஆயிடுவாரு, பாத்துக்கங்க. அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நல்ல மியூசிக் போட்டு தானா மியூசிக்கெல்லாம் அழகா போட்டிருக்காங்க, சூப்பரா போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு, அருமை, வாழ்த்துங்க. I missed you அப்படின்றாரு. செம காதல் படம் பார்த்த மாதிரி இருக்கு. படமா நாடகமான்றது கொஞ்ச நேரத்தில் தெரியும், இருந்தாலும் பரவாயில்ல. அந்த சைடு சௌந்தர்யா நஞ்சுண்டான், இந்த சைடு அருண் பிரசாத். கலக்குங்க கலக்குங்க விஜய் டிவி. அந்த ப்ரோமோ விஜய் சேதுபதியோட அந்த அந்த ஸ்டில்லும் பிக் பாஸ் சீசன் 8 அப்படின்றத மாத்திட்டு புதுசாக ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிச்சு விடுங்க, ஆரம்பிச்சு விடுங்க. அதுக்கு தானே பிளான் பண்ணுறீங்க. மக்களை, இந்த ப்ரோமோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சுன்ற கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. அர்ச்சனா ஏகப்பட்ட விஷயங்களை வெளியே பேசி வாங்கி கெட்டி உள்ள வந்திருக்காங்க. அதை பத்தி ஏதாவது பேசுவாங்களா மாட்டாங்களா அப்படின்றது நமக்கு பட்டு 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 நடிச்சிட்டு இருக்கு. பேசட்டும், பேசுறது நல்லது தானே, கரை நல்லது, கரை நல்லதா, சரி ஏதோ ஒன்று பேசட்டும். வாழ்த்துக்கள். முதல்ல உங்களுடைய பயணம், உங்களுடைய காதல் வெற்றி பெற்றதுக்கு முதல் வாழ்த்துக்கள். ஏன்னா அவங்க வீட்டில் ஃபேமிலியில் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு ரீசெண்டாக தான் தெரிய வந்ததுன்னு நினைக்கிறேன். So thank you so much. எதுக்குடா thank you சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? For giving a super season last year and making the season worst this year. நன்றி.